திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல வழிபடு கடவுள் ஆகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அனைத்துலக பொங்கு தமிழ்ச் சங்கத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகின்ற பாவலர் சுந்தர பழனியப்பன் அவர்களுக்கு இன்று 6/4/2025 தேதி அன்று பிறந்த நாள் காண்கின்ற அவர்கள் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீடு இனிது வாழ வாழ்த்துகின்றோம். அவருடைய தமிழ் பணியானது கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் கூறும் நல்லுலகத்திலே அவர்கள் செய்து வருகின்ற பணிகள் அரும்பணிகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அவருடைய இன்றைய பிறந்த நாள் தினத்திலே பன்னாட்டு கருத்தரங்காக வாழ்த்தரங்காக இது அமைவது பாராட்டுதலுக்கும் மகிழ்வுக்கும் உரியதாகும். நம்முடைய தமிழானது முத்தமிழ் என்று போற்றப்படுகின்றது. இயல், இசை, நாடகம் என்கின்ற தமிழாக நம்முடைய மூன்று தமிழாக போற்றப்படுகின்றது. இன்று உலகிலே வழக்கிலே இருக்கின்ற மொழிகளிலே மூத்த மொழியாக இருப்பது தமிழ் மொழி. கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்லுகின்ற செம்மொழியாக போற்றப்படுவது நம்முடைய மொழி. தமிழ் மொழியோடு உலகத்திலே தோன்றிய பல்வேறு மொழிகள் கால வெள்ளத்திலே அடித்துச் சென்றது. பல இலக்கியங்களை படைத்திருந்தாலும் கூட அந்த மொழிகள் இன்று அழிந்து விட்டது. ஆனால் நம்முடைய தமிழ் மொழியானது கால வெள்ளத்திலே பல இலக்கியங்களெல்லாம் கண்டு மற்ற மொழிகள் போல அழிந்து விடாமல் மிகச்சிறந்த ஒரு மொழியாக இருந்து வருவது பாராட்டுதலுக்குரியது. தமிழர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்திலே பல்வேறு நாடுகளிலே தமிழர்கள் வாழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இங்கிருந்து ஒரு காலகட்டத்திலே புலம்பெயர்ந்து சென்றார்கள். மொரீசியஸ், நம்முடைய தென்னாப்பிரிக்கா, தொழில் தேடி சென்ற நாடுகள் சிங்கப்பூர், மலேசிய நாடுகள், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளிலேயும் தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இன்று 100க்கும் மேற்பட்ட நாடுகளிலே தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அங்கு அவர்கள் வாழ்கின்ற இடங்களிலே தமிழ்ச் சங்கங்களை எல்லாம் நிறுவி தமிழினுடைய பெருமையை உலகெல்லாம் எடுத்துச் சொல்லுகின்ற அரும்பணிகளை எல்லாம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அவருடையெல்லாம் ஒருங்கிணைத்து பல்வேறு விழாக்களை எல்லாம் நம்முடைய பாவலர் சுந்தர பழனியப்பன் தொடர்ந்து நடத்தி வருவது பாராட்டுதலுக்குரியது.
ஆகவே இன்று நாம் நம்முடைய தமிழினுடைய பெருமையை பேசிக்கொண்டு இருப்பது மட்டுமல்ல, ஏனென்றால் அது சங்க இலக்கியங்கள், பிற்காலத்திலே பக்தி இலக்கியங்கள், இப்படி பல்வேறு இலக்கியங்கள் எல்லாம் தோன்றி தமிழுக்கு வளம் சேர்த்திருப்பது நாம் அறிந்த ஒன்று. அப்படிப்பட்ட அந்த தமிழானது இன்று பள்ளிகளிலே படிக்கின்றவருடைய எண்ணிக்கை குறைந்து வருவது வருத்தத்துக்குரிய ஒன்று செய்தி என்று நாம் எண்ணி பார்க்கின்றோம். ஏனென்றால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழக்கமிட்டு கொண்டிருக்கின்ற நாம் இப்பொழுது இங்கே தமிழ் எதிலே தமிழ் என்கின்ற ஒரு எண்ணங்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றது. ஆரம்ப கல்விகளிலே பார்க்கின்ற பொழுது தமிழ் கற்கின்றவருடைய எண்ணிக்கை மிக குறைந்து வருவது நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆங்கில மொழியினுடைய மோகம் தமிழனுடைய வளர்ச்சியை இன்று குன்றச் செய்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே நம்முடைய மொழிகளிலே எந்த மொழி படிப்பது என்கின்ற ஒரு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே நாம் சிந்திக்க வேண்டியது, தொடக்க கல்வியை கண்டிப்பாக தாய்மொழி கல்வியாக தமிழ் மட்டும் கற்கின்ற கல்வியாக இருப்பதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும், வழிகாட்ட வேண்டும். ஏனென்றால் முதலிலே தொடக்க கல்வியாக 5ஆம் வகுப்பு வரை கட்டாயம் தாய்மொழி கல்வி, அது தமிழ் மொழி கல்வியாக எந்த மாநிலத்தில் இருக்கின்றார்களோ அந்த மொழியை கற்க வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூமி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடம் தமிழ்நாடு. ஆகவே தமிழ்நாட்டிலே வாழ்கின்றவர்கள் படிக்கின்ற குழந்தைகள் கட்டாயம் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் பாடம் இருக்க வேண்டும். அதன் பின்பு உலக மொழியாக உலகத்திலே மற்றவர்களோடு பேசுவதற்காக புலம் சேர்ந்து சென்று பணிகளுக்காக செல்வதற்கு கட்டாயம் ஆங்கில மொழி தேவையுடையதாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது தமிழ் வழி கல்வியாக இருப்பதுதான் மிக அவசியம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதன் பின்பு தேவையற்றால் மூன்றாவது மொழியை படிப்பது அவருடைய விருப்பம். ஆனால் முதலிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மொழி தாய்மொழியாக இருக்கின்ற தமிழ் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு மூத்த தமிழ் அறிஞர்கள் சிந்திக்க வேண்டும், அரசுக்கு வழிகாட்ட வேண்டும். தமிழ் கட்டாயம் தொடக்க கல்வியில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல செய்தியை நாம் கொண்டு செல்வதற்கான ஒரு ஆவணத்தை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, பாவலர் அவர்கள் இன்னும் உடல் ஆரோக்கியத்தோடு இந்த தமிழ் மண்ணுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய அரும்பணிகள் இன்னும் உண்டு. அவர்கள் சிறந்த ஒரு சான்றோராக விளங்க எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை சிந்தித்து வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.